எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பும் மாபெரும் பேரணி பொதுக்கூட்டம். நாள் 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக 4 மணிக்கு. இடம் அம்பேத்கர் சிலை அருகில், திருப்போரூர், செங்கல்பட்டு மாவட்டம். மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். பஞ்சமர் நில மீட்பே பைந்தமிழர் உரிமை மீட்பு. ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது. புரட்சி ஓங்குக, இளைய தலைமுறையே தலைமை தாங்குக. வீறு கொண்டு எழுவோம், வெற்றி கண்டு மகிழ்வோம் நாம் தமிழர்.